இனிப்பு பழங்கள் நீரிழிவு நோயாளிகள் கவனிக்க வேண்டிய ஆறு பழங்கள். பழம் நல்லதுதான், ஆனால் சில பழங்கள் இனிப்பில் மூழ்கிய பாசக்காரிகள். முதலாவது தர்பூசணி. வெப்பத்தில் குளிர்ச்சி தரும் தர்பூசணி ஜிஐ மதிப்பில் எழுபத்தி இரண்டு முதல் எண்பது வரை. இனிப்பும் அதிகம், சாப்பிடலாம், ஆனால் அளவோடு. இரண்டாவது வாழைப்பழம். முதிர்ந்த வாழை ஜிஐ சிக்ஸ்டி டூ. குறைவான முதிர்ச்சி வாழைதான் சிறந்த தேர்வு. இனிப்பில் சிக்காத வலி. மூன்றாவது அன்னாச்சி. இயற்கை இனிப்பில் துள்ளும் அன்னாசி இரத்த சர்க்கரையை உடனே உயர்த்தும். சாப்பிடலாம், ஆனால் சுருக்கமாக. நான்காவது மாம்பழம். மாதுளை மாதிரி இனிப்பு. ஜிஐ பிப்டி ஒன் முதல் சிக்ஸ்டி வரை. சுக்ரோஸ், ஃப்ரக்டோஸ் நிறைந்தது. சாப்பிடும்போது கவனமா இருங்க. ஐந்தாவது திராட்சை. சின்ன பழம் பெரிய பிரச்சனை. எளிதில் அதிகமாக சாப்பிடலாம். உலர்த்திய திராட்சை இனிப்பின் குவியல். ஆறாவது செர்ரி. ஜிஐ மதிப்புகள் மாறுபடும். பொதுவாக மிதமானது முதல் அதிகமானது வரை. சாப்பிடும் அளவை கட்டுப்படுத்துங்க. நீரிழிவு நோயாளிகள் எல்லா பழங்களையும் தவிர்க்க வேண்டியதில்லை. சரியான தேர்வும் அளவும் தான் முக்கியம். நன்றி.